ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பர்மாஸ் கிச்சன் தமிழில் நம்ம அக்ஷய திதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது அக்ஷய திதி எதுக்கு கும்பிடுறாங்க, என்ன, இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸில் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ அக்ஷய திதினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திதியை வந்து அக்ஷயம் என்றால் வளர்வது, குறையாதது என்று பொருள். அன்றைய தினத்தில் செய்கின்ற ஆரம்பிக்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நடக்கும், நல்ல பயனை தரும் என்பதே தேவ வாக்கு. அக்ஷய திதியை அன்று நாம் செய்யும் நன்மைகள் பன்மடங்காக பெருகி அழியாத பலன்களை பெற்றுத்தரும் என்பது நம்பிக்கை. இந்த அக்ஷய திதி நம்ம எப்போ கொண்டாடப்படுறோம் பார்த்திங்கன்னா, சித்திரை மாதம் அமாவாசைக்கு பின் வரக்கூடிய மூன்றாவது நாளான திருத்தியை திதியின் akshayatritiya சுப நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு two thousand twenty two May third சித்திரை இருபது அன்று கொண்டாடப்படுகிறது. அக்ஷய திதி அன்னைக்கு நம்ம வந்து கோல்டு தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து கோல்டு வாங்கி நமக்கு நாமே சொத்து சேர்க்கறத விட அடுத்தவங்களுக்கு தானம் செஞ்சோம்னா அதுதான் முழு பலன் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்துடன் வருகின்ற அக்ஷய திதியை மிகவும் சிறப்பானது. இன்றைய நாளில் முடிந்தவரை உணவோ உடையோ தானம் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இதுவரை இருக்கின்ற செல்வம் பன்மடங்காக பெருகும் என்பது உறுதி. அக்ஷய திதியை தினத்தன்று நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானம் தர சொல்கிறது. ஆம், பவிஷ்யம் புராணம் அன்றைக்கு கொடுக்கப்படும் பொருட்கள் அளிப்பவருக்கு நிறைவாக பெருகும். இந்த அக்ஷய திதி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து வனவாசம் போகும்போது கிருஷ்ண பரமாத்மா அவங்களுக்கு வந்து அந்த அக்ஷய பாத்திரத்தை கொடுத்த நாள் தான் இந்த அக்ஷய திருதி நாள். இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குசேலன் இருக்கார் இல்லையா, கிருஷ்ணருடைய ஃப்ரெண்ட், ரொம்ப ஏழ்மையான ஃப்ரெண்ட். அந்த ஃப்ரெண்டு வந்து கிருஷ்ணரை பார்க்கும்போது அவர் வந்து பேசுகிறதுக்கு கூட அந்த மாதிரி குடும்பம் கஷ்டமாக இருக்குது, பிள்ளைங்களுக்கு சாப்பிடக்கூட உணவு இல்லை அப்படின்னு கேட்கக்கூட சங்கோஜப்பட்டார். இருந்தாலும் கிருஷ்ணர் அவரை புரிஞ்சுக்கிட்டு அவர் கொண்டு வந்த அவலை வந்து ஃப்ரெண்டு கொடுத்த அவலை விரும்பி சாப்பிட சாப்பிட அவருடைய இது வந்து பெருகி போச்சு. அவரோட வீடு ஒரு ஓலை குடிசை வீடு மாட மாளிகையாச்சு. அவங்க ஒய்ஃபு போட்டுக்க கூட ட்ரெஸ் இல்லாதவங்க நல்ல நகை நட்டெல்லாம் இருந்து எல்லாம் ஒரு பெரிய கு ஒரு ஒரு குபேரன் அளவுக்கு அவர் செல்வ செழிப்பமாக ஆன நாளும் இந்த அக்ஷய திதி தான். இன்னொரு டே பார்த்திங்கன்னா, குபேரன் வந்து எப்போவுமே செல்வ செழிப்பமாக இருக்கணும்னு மகாலட்சுமிக்கு அவர் பூஜை பண்ணுற நாளும் இந்த அக்ஷய திருதி நாள் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த டேவை வந்து நம்ம பெஸ்ட்டு டேவாக கொண்டாடுறோம். ஸோ நம்ம தங்கம் வாங்கி நம்ம வீட்டில் பூட்டி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏழை எளியவர்களுக்கு, தங்கம் இல்லாதவர்களுக்கு தாலி வாங்க தங்கம் கொடுக்கலாம்.
இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இப்போ படிக்கிறதுக்கு புக்ஸு, இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். நம்ம வீட்டுக்கு செல்வம் செழிக்கணும்னா மஞ்சள், குங்குமம், ஒரு பூ, சர்க்கரை, உப்பு, இதில் ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கினா கூட நம்ம நம்ம குடும்பத்துக்கு நல்லது. இந்த அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலே நம்ம நம்மளுடைய வசதி பல மடங்கு பெருகும். ஸோ இதுதான் அக்ஷய திதியோட முக்கியமான இது. ஸோ வந்து நம்ம தான் கோல்டே வாங்கி ஆகணும்னு நகை கடையில் போயிட்டு நிரம்பி நம்ம வழிய தேவை கிடையாது. ஒன் மோர் திங், என்னென்ன தானம் தரலான்னு பார்த்தீங்கன்னா, ஏழைகளுக்கு தயிர் சாத பொட்டலம் வழங்கலாம். சித்தர்கள் சித்தர்கள் ஜீவ சமாதி உள்ள ஆலயங்களுக்கு சென்று புண்ணியத்தை புண்ணியத்தை தரும். அன்னதானம் செய்யலாம். ஆலயங்களில் உள்ள சார்பில் ஏதாவது ஏதாவது ஒரு பூஜைக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி தரலாம். வயதானவர்களுக்கு குடை வாங்கி கொடுங்கள். செருப்பு தானம் செய்யுங்கள். நீர் மோர், பா பானகம் இதெல்லாம் நம்ம வந்து தானம் பண்ணலாம். பித்ருக்கடன். மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில், பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், மல்லிகை பூவும் வாங்கி கொடுத்து கூடவே ஜாக்கெட் பெட் வைத்து கொடுக்கலாம். தண்ணீர் நிரம்பிய குடத்தை தானமாக பெறுவது தானமாக தருவது சிறப்பு என்றார்கள். அட்சய திதி நாளில் முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் அளித்து வணங்க வணங்க வேண்டும் என்கின்றது தர்மசாஸ்திரம். புராணத்தின்படி பிரம்மனால் தோற்றுவிக்கப்பட்ட கிருதயுகத்தில் முதல் நாள் அக்ஷய திதியாகும். பல்வேறு புராண நிகழ்வுகள் இந்நாளில் நடைபெற்றது என்பது ஐதீகம். அக்ஷய திதி நாளில் நாம் என்ன செய்கின்றோமோ அல்லது எதை வாங்குகிறோமோ அதற்கு நூறு மடங்கு நற்பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் செய்ய வேண்டிய அற்புத விஷயங்கள் எல்லாம் மறக்க மறக்கடிக்கும் வகையில் அக்ஷய திருதியை என்றாலே தங்கம் வாங்கக்கூடிய நாள் என்ற மாயை உருவாக்கி உள்ளது. akshayatritiya தினத்தில் நாம் தங்கம் வாங்குவதை விட நாம் அன்று செய்யக்கூடிய தானம் தர்மங்கள் நற்செயல்களால் நம்முடைய வளம், செல்வம், ஆரோக்கியம், புண்ணியம் என நாம் எதை செய்தாலும் அது பல மடங்காக அதிகரிக்கும் என்பது ஐதீகம். வீட்டில் உள்ள லேடிஸ்க்கு வந்து அவங்களுக்கு ஆசைப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க சந்தோஷப்பட்டாலே அந்த வருஷம் ஃபுல்லாக அந்த குடும்பமும் சந்தோஷமும் பெற்று நல்ல வளமும் வாழலாம். ஸோ இந்த ஒரு இந்த ஒரு கான்செப்டை வச்சு தான் அந்த கோல்டு வாங்குகிற கான்செப்ட் உருவாயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ தங்கம் தான் வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு நன்மை செஞ்சாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.